வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எல்லாருமே ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஏன்னா நானும் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். எங்கள் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம், எங்கள் சாமியை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் சாமியை பார்த்ததுக்கப்புறம், எங்கள் பூசாரியை பார்த்ததுக்கப்புறம், எங்கள் குலதெய்வத்தை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த விஷயம் ஸ்ட்ராங்காக தோணுச்சு. நம்ம ஜெயிக்கிறோம் தோற்கிறோம் அது ரெண்டாவது பிரச்சனை, அதுக்கான முயற்சி பண்ணோமா அப்போ தான் மேட்ரு. அதனால் வந்து முயற்சி பண்ணுறேன். இன்னையிலேருந்து வீடியோ போடுவோம், ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து எடுத்து போடுவோம். மக்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளை நம்ம சைடு திரும்புவாங்க, நம்மளை கேட்பாங்க, நீங்கள் வாங்க வித்தியாசமாக போடுங்க, ஏதாவது வித்தியாசமாக கண்டென்ட் போடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து மக்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம் நிறையா வீடியோஸை அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். எனிவே இன்றைக்கி இந்த கையால் ஃபோனை பிடிச்சி எடுக்கிறேன், நாளைக்கு கேமரா வச்சு எடுப்போம். நாளைக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பெருமளவு பேசப்படும் அப்படின்றத நம்புகிறேன். ஈசா கோயிலில் சரியான கூட்டம்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் சிவத்தலங்கள் நிறையா இருக்குது. எங்கள் ஊரில் திருவாத ஊரில் வாத ஊராக இருந்தால் எங்கள் ஊருக்கு உண்மையான பேர். ஏன்னா இந்த வாதத்துக்கெல்லாம் வந்து இங்கே இங்கே வந்து எண்ணெய் வாங்கிட்டு போவாங்க. சிவன் கோயிலில் வந்து எண்ணெய் வாங்கிட்டு போய் தேய்ப்பாங்க. அது வாதம் சரியாகிறதா வந்து ஐதீகம். அந்த மாதிரி வாத ஊராக இருந்தது. மாணிக்கவாசகர், அதாவது திருவாசகம் எழுதிய மாணிக்கவாசகர் பிறந்தனால திருவாத ஊர் அப்படின்னு மாறுச்சு. இது ஹிஸ்ட்ரி, அதனால் வந்து அதில் போக வேணாம். அதனால் அந்த ஊரை சேர்ந்தவன். எங்கள் ஊர்லேயும் வந்து சிவன் கோயில் மிக பிரம்மாண்டமான மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கோயில்னால் நம்ம திருவாதூர் சிவன் கோயில் தான். அந்த மாதிரி பிரம்மாண்டமான கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து சரியான கூட்டம் நேற்று. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு தரிசனத்தெலாம் முடிச்சுட்டு உங்களையும் பார்க்க வந்துட்டேன். எங்கள் குலதெய்வத்தை நான் வேண்டினது மாதிரி நீங்களும் வேண்டுங்க. ஏன்னா குலதெய்வம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனிவே thank you. ஹாப்பியாக இருங்க, நல்லது நினைங்க, நல்லது நடக்கும். நம்மளை பற்றி நிறையா விஷயங்கள் கெட்டதாக பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிட்டோம் நல்லதானே, நம்மளை மக்கள் ஞாபகம் வச்சுருப்பாங்களே ஏதோ ஒரு விதத்தில், அதனால் அப்படி விட்டுறது. எனிவே thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much, bye.